பண்ண அறுத்து விடு.
கட்டி கட்டி கட்டி
இவன் வேற வலை மேலே வந்துட்டான்.
வெட்டியா?
பத்து பத்து வலையை பத்து.
என்ன குட்டி?
இந்த வலை
நான் பார்த்தேன், எந்த வேலை தான் நினைக்கிறேன்.
வந்த வரைக்கும் லாபம்னு பத்த வேண்டியதான் போல. வலைய வலையை இந்த வலையை புடி. என்ன சும்மா நின்னுக்கிற? இந்த வலையை எதனா ஒன்று புடிய.
ஏய்
இங்கே ஒரு பக்கம் கப்பல் கட்டி நிற்கிறான். எங்கள் வலையை கப்பல் கட்ட போகிறான் இப்போ. எவ்வளோ பெரிய போராட்டம் பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் வலையில விழுந்துச்சு.
ஏய்
அஜய் வலையை கட்ட போகிறான் கப்பல் வேற. இவன் வேற பலூன் மாதிரி வந்துக்கிறான் கப்பல்.
இது பலூன் மாதிரி வந்து வீங்கி. வாங்க வாங்க வாங்க.
ஏரே
எங்க இருக்கா?
தடிச்சிடா தடிச்சிடா.
வாய் ஒண்ணு இருக்குது, வாய். வாய் வாழ வச்சுற பாரு.
ஏ கப்பல் வேற வந்துட்டான். ஒடி துண்டு வர ஆகுதுடா. எவ்வளோ போராட்டம். அங்கே பாரு டயர்ட் ஆயிடுச்சு. அங்கே பாருடா கப்பல் வேற வரான்டா.
பார்த்தா இதை பாரா பைசா.
கப்பல் வேற வரானே, என்ன பண்ணலாம்? அறுத்துடலாமா? அவன் வேற வலையை வெட்டுவானே. ஃபுல் ரன்னிங்கில் வரான்டா.
போடா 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 போடா.
போடா பாய்.
வாழ வாழ வாழ. ஆ போயிட்டாடா ராஜா, போயிட்டாடா.
ஏ ரூபேஷ துண்டு வருதுடா, துண்டு அவுறா, துண்டு அவுறா. தோடா தோடா துண்டு அவுறா. கப்பல் வரான் பாரா. கையில் துண்டு இது பாரு. ஐயா ஆ
இதா யாவது மொச்சையாச்சு எப்படி அவங்க
இதை வெட்டி போடலாம் இங்க.
வெட்டு வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா. கப்பல் வரான்டா கிட்டடா.
கத்தி எங்க எத்தனை?
இது நீ எப்படி நீ கூட.
இன்ஜின் மேலே போ, நான் வீடியோ எடுக்கிறேன்டா போடா.
ஓ கத்தி எடுத்துன்னு வா.